அந்தியூர் குருநாதசாமி கோயிலுக்கு வந்திருக்கோம். Ev டிராக்டர் கொண்டாந்து இறக்கியிருக்காங்க. இதோட ஸ்பெசிஃபிகேஷன் வந்து நம்ம அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ப்ரோ, இந்த வண்டியை பத்தி ஃபுல் டீட்டெயில் எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க பார்க்கலாம்.
ப்ரோ, இது பார்த்தீங்கன்னா ஆட்டோ நெக்ஸ்ட் எலக்ட்ரிக் டிராக்டர் ப்ரோ. இது பார்த்தீங்கன்னா பவானி லட்சுமி நகரில் வந்து ஷோரூம் வந்து அமைஞ்சிருக்கு.
சரி ப்ரோ. ஓ, லட்சுமி நகர்ல இருக்கா? சரி சரி.
ஆமாங்க ப்ரோ. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஓவரால் தமிழ்நாடு டிஸ்ட்ரிபியூட்டர் நம்ம தாங்க ப்ரோ.
Okay okay.
இப்போ தான் தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் Ev டிராக்டர் வந்து நம்ம லான்ச் பண்ண போகிறோம். லான்ச் பண்ணியிருக்கோம்.
சரி சரி ப்ரோ. ஓகே.
பார்த்தீங்கன்னா இதில் ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 38 வாட்டு கிலோ வாட்டு பேட்டரி இருக்குது ப்ரோ. இது பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் ரன் ஆகும்.
சரி சரி.
இதே வந்து
ஒரு 38 கிலோ வாட் இருக்கிறது வந்து 8 மணி நேரம் ஒரு சார்ஜ் போட்டீங்கன்னா ஃபுல்லா.
ஒரு சிங்கிள் சார்ஜில் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் ரன் ஆகும் ப்ரோ. இதே பார்த்தீங்கன்னா 3 ஃபேஸ் சார்ஜர் இருக்குது, சிங்கிள் ஃபேஸ் சார்ஜர் இருக்குது.
ஓகே ஓகே.
3 ஃபேஸ் சார்ஜர் போட்டிங்கன்னா உங்களுக்கு 6 மணி நேரம்.
சரி சரி சரி.
சிங்கிள் ஃபேஸ் 3 ஃபேஸ் சார்ஜ் போட்டிங்கன்னா உங்களுக்கு 2.5 மணி நேரம். சிங்கிள் ஃபேஸ் சார்ஜ் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 6.5 மணி நேரம்.
6 மணி நேரம் அதுல டிலே ஆகும்.
6 மணி நேரம். ஆமாம் ப்ரோ.
சரி சரி ப்ரோ. இதுக்கு ஸ்பேர்ஸ் எல்லாம் நீங்களே சொன்னா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவீங்களா? மெக்கானிக் கைவசம் உங்ககிட்டயே இருக்கிறாங்களா இல்ல?
ஆமாம் ப்ரோ, எல்லாமே டெக்னீஷியன் டீம் நம்ம கிட்ட இருக்காங்க ப்ரோ.
சரி சரி ப்ரோ.
அப்பயே உடனே உடனே எல்லாமே பண்ணிக்கலாம் ப்ரோ. இது பார்த்தீங்கன்னா சர்வீஸ் டைம்னு பார்த்தீங்கன்னா 1000 மணி நேரத்துக்கு ஒரு டைம் தான்.
சரி சரி ப்ரோ.
அது ப்ரௌன் ஆயில் மட்டும் தான் நம்ம மாற்ற போகிறோம், வேறு எந்த சர்வீஸ் இல்லை.
இப்போ பேட்டரி ஏதாவது கம்ப்ளைண்ட்னா நீங்க வாரண்டி கிளைம் பண்ணி கொடுத்துருவீங்களா? பேட்டரிக்கு எத்தனை வருஷம் வாரண்டி தந்திருக்கீங்க?
பிரதர், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாரண்டி பார்த்தீங்கன்னா 5000 மணி நேரம் வாரண்டி, இல்லைன்னா 5 வருஷம் வாரண்டி பீரியட்.
5000 மணி நேரம் ஓடி இருந்தா வாரண்டி, இல்லைன்னா 5 வருஷத்துக்கு ஒரு பேட்டரி.
ஆமாங்க, 5 வருஷம் ஒரு பேட்டரி.
சரி சரி ப்ரோ. Okay okay. இதுலயே ஃபோர் வீல் கிரிப்பு இந்த மாதிரி ஏதாவது ஸ்பெஷல் கிரீப்பர் மாதிரி கிரீப்பர் ஐட்டம்லாம் இருக்கா?
இருக்கு ப்ரோ. இது பார்த்தீங்கன்னா 4 வீல் கிரிப்பரும் இருக்குது ப்ரோ. இது பார்த்தீங்கன்னா 65 HPயில் 4 வீல் இருக்குது, 2 வீல் இருக்குது. ரெண்டு மாடல் வந்து இப்போ அவைலபிளாக இருக்குது. இப்போ 45 இருக்குங்க, 60 இருக்குங்க.
ஓகே ஓகே ப்ரோ. இப்போ வந்து ஃபோர் வீல் வந்து இன்னும் நம்ம கொண்டு வர கிடையாது.
இன்னும் கொண்டு வர கிடையாதுங்க. நான் ஆனால் அவைலபிளாக இருக்குது
சரி சரி ப்ரோ. இது வரைக்கும் எத்தனை வண்டி நம்ம தமிழ்நாட்டுல வந்து சேல்ஸ் பண்ணியிருக்கீங்க?
பிரதர். இப்போ தான் பிரதர் லான்ச் பண்ணி 20 டேஸ் தான் ஆகுது.
இப்போ 20 டேஸ் தான் ஆகுது லான்ச் பண்ணி.
20 டேஸ் ஆகுதுங்க
ஓகே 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 ப்ரோ. சரி, கீர் ஆப்ஷன்ல ஏதாவது சொல்லுங்க பார்க்கலாம். என்னென்ன கீர் இருக்கு?
பிரதர். இது
20+ அந்த மாதிரி ஏதாவது?
இப்போ பார்த்தீங்கன்னா கரோரா கீர் பஸ் யூஸ் பண்ணுறோம் பிரதர். இப்போ பார்த்தீங்கன்னா 8 1 8 இருக்குது பிரதர்.
சரி சரி. Okay okay.
இதில் பார்த்தீங்கன்னா சட்டில் கீர் எல்லாமே ஆப்ஷன் வந்துடும்.
சட்டில் கீர் வந்துருது.
சட்டில் கீர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முன்னால் வந்து பவர் ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா டபுள் பம்ப் பவர் ஸ்டேரிங் கூட வந்துருது.
ஓகே ஓகே. டபுள் பம்ப் வருதுங்களா?
டபுள் பம்ப் வந்துடுது.
Okay okay okay.
உங்களுக்கு வந்து ரேடியஸ் டர்னிங் ரேடியஸ் வந்து நல்லாவே இருக்குங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க பிரதர்.
சரி சரி ப்ரோ. பிடிஓ பவர் எவ்வளோ ப்ரோ இருக்கு?
பிடிஓ பவர் வந்து 540 bro.
540.
540.
Okay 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 bro. சரி, அப்படியே வண்டி சுற்றி காட்டுறீங்களா?
Okay bro. Brother பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹைட்ராலிக் ஃபில்டர் இருக்குங்க. நம்ம க்ரௌன் ஆயிலுக்காக ஃபில்டர் கொடுத்துருக்கோம்.
சரி ப்ரோ. இந்த ஃபில்டர் வந்து பாத்தீங்கன்னா எல்லா வண்டியிலும் கீழே வரும், நம்ம வண்டியில அப்படியே மேலே கொண்டாந்து கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் பிரதர். பார்த்தீங்கன்னா உழவோட்டுக்குள்ளே எந்த டேமேஜ் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, மேலே கொடுத்துருக்கோம் ஃபில்டரு.
ஓ, கிரவுண்ட் கிளியரன்ஸ்க்கோசரம் மேலே கொண்டு வந்து கொடுத்துட்டீங்க.
ஆமாங்க Brother.
Okay okay.
Ground oil ஃபில்டருங்க. இது 1000 மணி நேரத்துக்கு ஒரு டைம் தான் சர்வீஸ் பண்ணக்குள்ள நம்ம வந்து சேஞ்ச் 1000 மணி நேரத்துக்கு ஒரு டைம்.
1000 மணி நேரத்துக்கு ஒருக்காவா? ஓகே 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 bro.
அதுக்கு முன்னால் வந்து நம்ம சேஞ்ச் பண்ண போகிறது இல்லைங்க
சரி சரி, சூப்பர் சூப்பர் ப்ரோ. வேற ஏதாவது டயர் ஆப்ஷன்ஸ் ஏதாவது சொல்லுங்க ப்ரோ.
ப்ரோ. டயர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 45 HPலேயே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 14 சைஸ் டயர் நம்ம தான் கொடுத்துருக்கோம். 45 HPலேயே இது வரைக்கும் யாருமே கொடுத்தது இல்லைங்க.
ஓகே ஓகே ப்ரோ. 45 HPல 14 சைஸ் டயர் வந்து கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க பிரதர்.
இன்னும் ஹையர் வேரியன்ட் அதாவது சொன்ன மாதிரி 60 HPல இருக்கிறதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா 16 சைஸ் கொடுத்துருவீங்களா இல்ல அதுக்கும் இதே சைஸ் தான் வருமா?
வரக்குள்ள உங்களுக்கு 16 சைஸ் வந்துருங்க. அப்டேட் பண்ணக்குள்ள 16 சைஸ் வந்துருங்க.
அப்படிங்களா? Okay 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 bro.
Battery பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மோல்டு பேட்டரி, வாட்டர் ப்ரூஃபோட பேட்டரி. வாட்டர் வந்து உள்ளே போகுது.
ஓ, இப்போ சேடை ஓட்டினாலும் எந்த பிரச்சனையும் இல்லை, பேட்டரியில எந்த ஃபால்ட்டும் வராது.
ஆமாம் ப்ரோ, எந்த ஃபால்ட்டும் வராதுங்க brother.
Okay okay, super super bro.
பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஹைட்ரா இது ஹேண்ட் பிரேக்கோட எல்லாமே வந்துடும் ப்ரோ.
ஓ, உங்க ஹேண்ட் பிரேக்கோட இருக்குங்களா?
ஹேண்ட் பிரேக் இருக்குங்க ப்ரோ. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரேக் பார்த்தீங்கன்னா oil brake, oil brake, dual clutch எல்லாமே வந்துடும், எல்லாமே வந்துடும் ப்ரோ.
Oil brake, dual clutch, hand brake. ஓ, என்ன ஒரு டீசல் வெஹிக்கிள் இருக்குமோ அது எல்லாமே ஒரு இ வெஹிக்கிள் இருக்கு.
அனைத்து ஆமாம் ப்ரோ. வந்து டீசல் வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சடன் டார்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் ஆகும் டார்க்கு வெளியே வரக்கு.
சரி சரி. ஆமா, ஒரு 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 2 நிமிஷமாவது குறைஞ்சது ஆகும்.
ஆமாங்க ப்ரோ. இது பார்த்தீங்கன்னா 5 நிமிஷத்தில் சடன் டார்க் நம்ம 5 செகண்டில் சடன் ஃபுல் டார்க்கு காட்டுங்க ப்ரோ.
5 செகண்ட்ல வந்து ஃபுல் டார்க்கும். ஓ, இப்போ கீர் ஆப்ஷன்ல வந்து எத்தனை கீர் இருக்குது ப்ரோ?
5 செகண்டில்
4 கீர் இருக்கா, 5 கீர் இருக்கா?
brother. 8+8 brother, 8+8.
8+8. Okay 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 bro. Lifting capacity எவ்வளோ bro?
Left capacity 1.5 tons, 1.5 1.5 ton.
1.5 ton. Okay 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 bro, cut பண்ணிக்கோங்க.
Brother kiwi tea
இப்போ வந்து ஆன் பண்ணிட்டீங்க.
ஆன் பண்ணிட்டேன் ப்ரோ.
ஓகே,
இப்போ பார்த்தீங்கன்னா கீ ஃபஸ்ட்டு போட்டுக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டிஸ்சார்ஜ் சுவிட்சுன்னு ஒரு சுவிட்ச் இருக்குங்க.
என்ன சுவிட்ச் ப்ரோ?
டிஸ்சார்ஜ் சுவிட்சுன்னு சொல்லி ஒரு சுவிட்ச் இருக்குங்க.
அது எதுக்கு ப்ரோ?
அது பார்த்தீங்கன்னா மோட்டருக்கு வந்து வார்னிங் கொடுக்குறதுக்காக, கரண்ட் போகுது அப்படின்னு சொல்லி வார்னிங் கொடுக்குறதுக்காக.
இப்போ வந்து நம்ம சாவி போட்டதுமே, அதாவது கீ ஆன் பண்ணதுமே அதை வந்து ஆன் பண்ணுமா?
ஆன் பண்ண முடியாது.
Okay okay,
on பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோட்டருக்கு வார்னிங் போகுங்க. இந்த மாதிரி கரண்ட் வந்திருக்குன்னு சொல்லி வார்னிங் பண்ணும்.
சரி சரி ப்ரோ. சரி சரி ப்ரோ.
வார்னிங் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து மோட்டர் ஆன் பண்ணணுங்க.
ஓகே ஓகே, அதுக்கு முன்னாடி ஸ்டார்ட்டும் ஆகாது.
அதுக்கு முன்னால் ஆன் பண்ண முடியாது, ஸ்டார்ட்டும் ஆகாதுங்க. இப்போ வார்னிங் வந்துருச்சுங்க பிரதர்.
சரி சரி ப்ரோ.
இப்போ பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணுவோம்.
ஓகே ஓகே.
ஆன் பண்ணோடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சவுண்ட் எதுவுமே இருக்காது. நார்மல் ஆர்பிஎம் வந்து 7 ஆர்பிஎம் கண்டினியூஸாக ஓடிட்டே தான் இருக்குங்க.
ஓ, இதுதான் ஸ்டார்ட் ஆனதா?
இதான் ஸ்டார்ட் ஆகுது.
ஒரு வைப்ரேஷனே இல்லாத மாதிரி இருக்கு. வண்டி எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னு கண்டுபிடிக்க முடியல.
அதான் பிரதர் ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ ரன்னிங்கில் தான் பிரதர் இருக்குது.
சரி சரி.
அதிகபட்ச ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 ஆர்பிஎம் வரும் பிரதர்.
இந்த எக்ஸலேட்டர் க்ளோஸ் பண்ணோம்னா 18,000 க்ளோஸ் ஆகுமா?
ஆமாம் பிரதர், 18.
அவ்வளோதான், ஃபுல்லாவே ஆகுமா ப்ரோ?
ஃபுல்லாகவே 18 ஆர்பிஎம் தான் பிரதர்.
சரி சரி சரி.
சவுண்டு நம்மளுக்கு எதுவுமே இருக்காது, வைப்ரேஷன் எதுவுமே கிடையாது.
வைப்ரேஷன் துளி கூட கிடையாது.
ஆமாம் பிரதர்.
சரி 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 ப்ரோ.
நம்ம வந்து உட்காந்துட்டு போகிறது சொகுசாக உட்காந்துட்டு போகலான்னு வைங்களேன்.
Okay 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 bro.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதில் வந்து உங்களுக்கு பாயிண்ட் காமிக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் லைட் வரக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேஃப்டியாக இருந்துக்கணும்.
சரி சரி.
நம்ம எவ்வளோ தூரம் இருக்கோம், என்ன பண்ணுறோன்னு மெஷர் பண்ணிட்டு
இப்போ ஒரு பாயிண்ட்டுக்கு எவ்வளோ ஹவர்ஸ் ஓடும்? ஒரு குத்து மதிப்பா?
ஒட்டு மதிப்பாக பாயிண்ட்ல சொல்ல முடியாது பிரதர். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 8 மணி நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 யூனிட் போகுங்க.
ஒரு ஃபுல் சார்ஜுக்கு 8 மணி நேரம், அவ்வளோதான். ஓ ஓகே ஓகே.
4 யூனிட் தான் நம்மளுக்கு வந்து ஒரு மணி நேரத்துக்கு 40 ரூபா தான் செலவுங்க நம்மளுக்கு.
ஒரு மணி நேரத்துக்கு 40 ரூபா செலவு.
இதே வந்து டீசல் வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எப்படியாவது ஒரு மணி நேரத்துக்கு 300 ரூபாயாச்சும் செலவாயிரும் குறைஞ்சபட்சம்.
ஓ,
இது ஒரு மணி நேரத்துக்கு 40 ரூபா தான் செலவு.
கீழே அண்டர் ஸ்பேஸுமே பார்த்தீங்கன்னா நல்லாவே கால் வைக்கிற அளவுக்கு நல்லாவே சொகுசாக தான் இருக்கும்.
ஆமாம், நல்லாவே இருக்கு. நல்லாவே இருக்குது பிரதர்.
சரி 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 ப்ரோ.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்ணோமோ அதே மாதிரி தான் ஆஃப் பண்ணணும். ஃபஸ்ட்லேருந்து போயிருப்போம், நம்ம வந்து கடைசிலேருந்து வரணும்.
ஓ
ஃபஸ்ட்டு வந்து மோட்டர் ஆஃப் பண்ணுங்க.
சரி சரி ப்ரோ.
மோட்டர் ஆஃப் பண்ணோன்னே ஆர்பிஎம் ட்ராப் பண்ணதுக்கப்புறம் டிஸ்சார்ஜ் சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க.
சுத்தமாக ஆர்பிஎம் ட்ராப் ஆனதுக்கப்புறம் ஓகே ஓகே.
ட்ராப் பண்ணதுக்கப்புறம் டிஸ்சார்ஜ் சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க. டிஸ்சார்ஜ் சுவிட்ச் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து கீ ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஓ ஓகே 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 ப்ரோ. இதில் வந்து பவர் ஸ்டேரிங்கு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பவர் இது ஆயில் கிளச்சுங்களா என்ன நார்மல் கிளச்சா?
ஆமாம் பிரதர். பிரதர் ஆயில் கிளச் தான் பிரதர்.
எல்லாமே ஆயில் கிளச், எல்லாமே பார்த்தீங்கன்னா advance model தான்.
Oil clutch, oil brake, oil clutch, அட்வான்ஸ் மாடல் தான்.
இதெல்லாம் வந்து இண்டிகேட்டருக்கு முன்னாடி ஹெட்லைட் எல்லாமே.
ஆமாம் ப்ரோ, எல்லாமே இண்டிகேட்டர் ஹெட்லைட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்இடி வந்துடும் உங்களுக்கு.
சரி சரி. அதெல்லாம் முன்னாடி லைட்லேயே முன்னாடியே ஷோ ஆயிருமா ப்ரோ?
ஆமாம் பிரதர்.
சரி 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 ப்ரோ.
இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து சிங்கிள் பேஸ் சாக்கெட்டுங்க.
ஓ, இது வந்து சிங்கிள் பேஸ் தான்.
இது வந்து சிங்கிள் பேஸோட சாக்கெட்டுங்க.
சரி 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 ப்ரோ.
அதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 3 பேஸ் சாக்கெட்டுங்க.
ஓ, இப்போ நீங்கள் எந்த இதில் வேணாலும் போட்டுக்கலாம், சிங்கிள் பேஸ்லையும் போட்டுக்கலாம், த்ரீ பேஸ்லையும் போட்டுக்கலாம்.
எது 3 பேஸ்லேயே போட்டுக்கலாம்.
ஓ ஓகே ஓகே. சிங்கிள் பேஸில் போட்டால் எவ்வளோ ஹவர்ஸில் சார்ஜ் ஃபுல் ஆயிரும்?
சிங்கிள் பேஸில் போட்டிங்கன்னா உங்களுக்கு 6 மணி நேரத்தில் ஃபுல்லாக இருங்க.
சரி சரி ப்ரோ.
இதே வந்து 3 பேஸில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 2.5 மணி நேரத்தில் ஃபுல்லாக இருங்க.
ஓ ஓகே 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 ப்ரோ.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹெட்லைட்டுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா தனி.
சொல்லு ப்ரோ.
இப்போ பார்த்தீங்கன்னா ஹெட்லைட்டுக்கு இண்டிகேட்ரு, அப்புறம் வந்து வண்டி கண்ட்ரோலரு எல்லாமே தனித்தனி பேட்டரி இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வண்டியோட பேட்டரி வந்து இது ஃபுல்லாக இருக்குங்க.
சரி சரி ப்ரோ.
இப்போ பார்த்தீங்கன்னா ஹெட்லைட்டு இதுக்கெல்லாமே பார்த்தீங்கன்னா ரெட் ஆசிட் பேட்டரி மட்டும் தான் கொடுத்துருக்கோம். ரெட் ஆசிட் பேட்டரி வந்து ஹெட்லைட்டு இதுக்கெல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கூலிங் சிஸ்டம் வண்டியில் வந்து அட்டாச் பண்ணிக்குது.
ஓ ஆ,
கூலிங் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா ஆயில் இது வாட்டர் கூலிங் சிஸ்டம்.
இப்போ வந்து இது கூலண்ட் ஆயில் வந்து லேடிட்டு இருக்கு, தனியா வச்சிருக்கீங்க.
ஆமாங்க பிரதர். ஆமாம் பிரதர், ரேடியேட்டரும் தனியாக இருக்குது ப்ரோ.
ஆனா ஹீட்டே ஆகாது, இருந்தாலும் லேடிட்டு வச்சு கூலண்ட் ஆயில் வச்சிருக்கீங்க.
ஆமாம் பிரதர், மோட்டர் ஹீட் ஆகக்கூடாது, ஆயில் ஹீட் ஆகக்கூடாதுன்னு சொல்லி நம்ம வந்து கூலிங் சிஸ்டம் வச்சுருக்கோம். அது liquid cooling தான்.
Okay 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 bro. Bro, இது வந்து யார் யாருக்கு ப்ரோ அதிகமா யூஸ் ஆகும் சொல்லு ப்ரோ.
பிரதர் பார்த்தீங்கன்னா சொந்தமாக காடு வச்சுக்கிறீங்க, அப்புறம் வந்து டிப்பிங் யூஸ் பண்ணுறீங்க, அப்புறம் கமர்ஷியல் வெஹிக்கிள் கம்பெனிஸ்லாம் வச்சுருக்காங்க, அவங்களுக்கு யூஸ் ஆகும்.
Okay okay. ஆ
இல்லைன்னா காய் மில்லெல்லாம் வச்சுருக்காங்களே அவங்களுக்கு யூஸ் ஆகும்.
ஆ ஆ ஆ.
சிமெண்ட் ஃபேக்ட்ரி, சுகர்கேன் ஃபேக்ட்ரி, இந்த மாதிரி எல்லா கமர்ஷியலுக்கும் எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கலாங்க.
அதாவது மெயினா இந்த டெய்லர் யூஸ்க்கு வந்து இது யூஸ் ஆகுங்கிறீங்க.
ஆமாங்க பிரதர், அது வந்து பிரச்சனை இல்லாமல் நல்லா இருக்கும். இது இப்போ பார்த்தீங்கன்னா 3 ஏக்கரை வச்சுக்கிறீங்க வந்து அவங்க ஒரு டைம் டீசல் அடிக்கிற காசு தான் அவங்க லைஃப் டைம் ஃபுல்லாக ஒரு வருஷம் ஃபுல்லாக ஓட்ட போகிறாங்க.
ஆ, அதாவது ஒரு டேங்க் ஃபுல் பண்ற காசு தான் ஒரு வருஷத்துக்கே ஓடினாலும் தேய்மான காசு, பேட்டரி காசு எல்லாமே சேர்த்து.
ஆமாங்க பிரதர். ஆமாங்க பிரதர்.
சரி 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 ப்ரோ.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ கூடிய விரைவில் எல்லா டிஸ்ட்ரிக்ட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டெமோ தர போகிறோம்.
Okay okay bro.
பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டீலர்ஷிப் வாய்ப்பு எல்லாத்துக்கும் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் அவைலபிளாக இருக்குது. எந்த டிஸ்ட்ரிக்ட் இருந்தாலும் டீலர்ஷிப் வேணால் கனெக்ட் பண்ணிங்கன்னா நம்ம வந்து டீலர்ஷிப் எடுத்துக்கலாம். நம்மளோட ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா 7904002347.
சரி சரி ப்ரோ. சரி சரி ப்ரோ. இந்த நம்பரை கூப்பிட்டா வந்து நீங்க அந்த டவுட்டா இருந்தாலும் கிளியர் பண்ணிடுவீங்க.
கிளியர் பண்ணிடும் போது டீலர்ஷிப் வேணும்னா நம்ம எந்த டிஸ்ட்ரிக்ட் தான் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே ஓகே. மெயினா வந்து தமிழ்நாட்டிலே நீங்க தான் அதை வந்து எடுத்து டீலர்ஷிப் ஃபர்ஸ்ட் டைம் பண்றீங்க.
ஆமாம் ப்ரோ, நாம தான் டிஸ்ட்ரிபியூட் ஓவரால் தமிழ்.
வண்டியும் ஃபர்ஸ்ட் ஸ்டாப் தான் வருது, நீங்களும் டீலர்ஷிப்பும் தான் ஃபர்ஸ்ட் டைம் பண்றீங்க.
ஆமாம் ப்ரோ, டிஸ்ட்ரிபியூட்டர் நம்ம ஓவரால் தமிழ்நாடு நாம தான் brother.
Okay okay, super bro. நன்றி bro.
Thank you.